Siragadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி எப்போ குடும்பத்துக்கிட்ட மாற்றுவா, அவ பற்றிய உண்மைகள்லாம் எதுவுமே குடும்பத்திற்கு தெரியவில்லையே என பல்வேறு கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில் இருந்த நிலையை தான் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எதிர்பார்த்தபடியே ரோஹிணி பற்றிய உண்மையெல்லாம் தெரிய வந்திருக்கு. அதுவும் ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணு கிடையாது, அவருடைய மாமாவாக நடிக்க வந்த நபரையெல்லாம் பொய் என்ற உண்மைகள் மட்டும்தான் தெரிய வந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரவுன் மணி பற்றிய உண்மைகள் தெரிய வந்த போது கூட ரோஹிணி என்ன பேச போகிறார் என்று கேட்காமலே விஜயா வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியை அடிச்சு விட்டு வீட்டை விட்டு துரத்தி விடுறாங்க. இதனால மனோஜ் குடிச்சிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றாரு. வழக்கம் போல மனோஜ் மீது பாசத்தை கொட்டுறாரு அண்ணாமலை. தன்னுடைய மகனுக்காக ரோஹிணியை மீண்டும் வீட்டிற்கு கூட்டிட்டு வரோம்னு முடிவெடுக்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலை ஓயாம என்ன சொல்றாருன்னா, என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு என்று உடைந்த ரெக்கார்டு போல அண்ணாமலை ஓயாம டைலாக் பேசுறாரு. இந்த சீரியல்ல நிஜ வில்லனே அண்ணாமலை தான் ஐயா என்று ரசிகர்களே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரோகிணி பற்றிய உண்மையை தெரிய வரும்போது கூட கூட்டத்தில் குடும்பத்தினரின் ரியாக்ஷன் என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்போடு இருந்த ரசிகர்களுக்கு விஜயா ரோகிணியை நாலு அப்பு விட்டது மட்டும்தான் ஆறுதல் பரிசு, மற்றபடி எதுவுமே பெருசா நடக்கல. நான் எதுக்கு இதை முக்கியமாக சொல்றேன்னா, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குன்ற விஷயத்த குடும்பத்துக்கிட்ட சொல்லிட்டா நாடகத்தோட மொத்த சஸ்பென்ஸும் முடிஞ்சிருச்சு. ஏன் நாடகத்தை கூடவே முடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த ஒரு காரணத்தினால தான் நாடகத்தை அப்படியே சஸ்பென்ஸாக சீரியஸாக இன்னும் கொண்டு போயிட்டே இருக்காங்க. இருந்தாலும் எவ்வளவு நாளைக்கு தான் இந்த ஜவ்வு மாதிரி ரோகிணியை இழுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க? ரோகிணியை வில்லி மாதிரி காமிக்கிறீங்களே தவிர அடுத்தடுத்த சஸ்பென்ஸை மட்டும் ஏன் அப்படியே வச்சிருக்கீங்க? சீரியல் பார்க்குறவங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கமாக பார்த்தீங்கன்னா எவ்வளவு பட்டாலும் முத்துவும் மீனாவும் திருந்தவே மாட்டுறாங்க. ரோஹிணிக்கு வழக்கம் போல சப்போர்ட் பண்ணுறாங்க. மாமாவும் அத்தையும் பாவம், குடும்பம் உடஞ்சிடுன்னு இவர்கள் போடும் சென்டிமெண்ட் டைலாக்கு பார்க்கும் ரசிகர்களை கடுப்பாகிக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில் தான் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ வந்து வெளியாக இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் முத்துவும் ஆசைப்பட்டது போல பாட்டியை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. பாட்டி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விஜயாவும் ரோஹிணியும் வீட்டுக்கு வராங்க. அப்போது பாட்டி மீனா கையில் இருக்கும் தீபாதரண தட்டில் ரோஹிணியை சத்தியம் செய்ய சொல்கிறாங்க. இனி இந்த குடும்பத்திற்கு உண்மையாக இருப்பேன், எந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டேன், ஏமாத்தாம எல்லா உண்மையும் சொல்லிடுவேன், மருமகளாக நடந்து கொள்வேன்னு சொல்ல சொல்கிறாங்க. அப்போது ரோஹிணி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதை பார்த்ததும் அண்ணாமலை, இந்த ஒரு விஷயத்தை தான் மறைச்சிருக்கியா, இல்லை இன்னும் எங்ககிட்ட சொல்லாத விஷயங்கள் எதுவும் உங்ககிட்ட இருக்கா என்ன கேட்குறாரு அண்ணாமலை. உடனே ரோஹிணி திருதிருன்னு முழிக்கிறாரு. இதனால திருமணம் முடிஞ்சு ஒரு குழந்தை இருக்கும் விஷயத்தை இப்போதே சொல்ல போகிறாளா ரோஹிணி, அல்லது வழக்கம் போல அதையும் மறைத்து விடுவாரா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்து வருது. இப்படியும் இந்த உண்மைகள் இப்போதைக்கு தெரிய வாய்ப்பில்லை என்றும் சொல்லப்படுது. ஆனாலும் அடுத்த வாரம் மிகப்பெரிய சம்பவம் நடக்க போது மட்டும் தற்போது தெரிய வந்திருக்கு. சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, Siragadikka Aasai சீரியலில் உள்ள அடுத்தடுத்த எபிசோடுகளை பார்ப்பதற்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.